ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரியோட சதியை சூப்பராக வந்து முறியடிக்கிறாங்க நம்ம மாயா. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். புவனேஸ்வரி அவங்க கேங் எல்லாரையும் கூட்டிகிட்டு ஊருக்கு வந்துடுறாங்க. தனா எங்கே விளாட்றாங்களோ அங்கே வந்து வந்துடுறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து ஏதாவது சதி செஞ்சு ஜெயிச்சே ஆகணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஏன்னா தனாவோட முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் இருக்குது, அதை நிச்சயம் நம்ம நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே இடத்துக்கு தான் நம்ம கதிரும் மாயாவும் வராங்க. கதிரை பார்த்தோன்னே நம்ம தனாக்கு சந்தோஷம் தாங்கலை. என் புருஷன் இல்லாமல் நான் விளையாட போகிறத நினச்சா எனக்கு கொஞ்சம் மனசுக்கே கேட்கல. நான் விளாட்றத அவர் பார்த்தா எவ்வளோ நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, நான் கப்பு ஜெயிக்கிறத அவர் பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்டேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறப்ப ஆப்போசிட்டில் நம்ம கதிரை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரகுராம் வந்து பார்த்துட்றாங்க மாயாவையும் கதிரையும். அவங்க பார்த்தோன்னே, ஏய் யாரை கேட்டுடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கும் இந்த விஷயத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நீங்கள் பொண்ணுக்கு அப்பா, நான் அதே பொண்ணுக்கு புருஷன், அந்த உரிமையில் தான் வந்திருக்கேன். நீங்கள் யார் முதல்ல? இது உங்கள் இடமே கிடையாது. இங்கே யார் வேணான்னு வரலாம் விளையாடுறத பார்க்குறதுக்கு. நீங்கள் யார் என்ன இங்கேருந்து வெளியில் போக சொல்கிறதுக்கு? இது என்ன உங்கள் ஊரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கதிர் வந்து வெளுத்தெடுத்துட்றாங்க நம்ம ரகுராம. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ யார்கிட்ட பேசுகிறோன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறியா? உங்களால் எனக்கு எப்போதும் வந்து நிம்மதியெல்லாம் போச்சு. அப்பா எத்தனையோ பேர் இருக்காங்கப்பா, அதில் இவங்க வந்து இங்கே இருக்கட்டும், இதில் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன தனா நீ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இந்த விஷயத்தை வச்சு நீங்கள் சண்டை போட வேணாம் தான்ப்பா சொல்கிறேன். அப்போ நான் இவங்க தான் இருக்கணும் இவங்க தான் இருக்கக்கூடாதுன்னு நம்ம யாரையும் எதையும் சொல்ல முடியாதுப்பா, நான் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து சொல்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல கோச்சும் வராங்க. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் தனாவை கோவப்பட வைக்காதீங்க. அவங்க மாட்டுக்கு எங்கேயோ பார்க்குறாங்க, இல்லை அவங்க மாட்டுக்கு இங்கேருந்து போகிறாங்க, நம்ம எதுக்குங்க தேவையில்லாமல் வந்து தலையிட்டுக்கிட்டு அப்படின்னு சொன்னோன்னே, இது தனா ஜெயிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய விஷயத்த வந்து க்ரியேட் பண்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி தனாக்காக நான் அமைதியாக இருக்கேன், இதைத்தான் வந்ததுலேருந்து சொன்ன மாமா அப்படின்னு சொன்னோன்னே, யாரை கேட்டுறா நீ என்ன மாமான்னு சொல்கிற, நீ யாரோ நான் யாரோ புரிஞ்சிக்க மாட்டீங்களே மாமா அப்படின்னு சொல்லி கதிர் வந்து வம்புழுக்கிறாங்க. உடனே அவங்க மட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் நீ வந்து உன் பொண்டாட்டிக்காக இங்கே வந்தேன்னு சொன்னதெல்லாம் ஓகே தான், ஆனால் கடைசி நேரத்தில் ஃபினிஷிங் டைலாக் மாமான்னு சொல்லி கூப்பிட்டல்ல, இதெல்லாம் அல்டிமேட்டின் உச்சாங்கிற மாதிரி யோசிக்கும் போது புவனேஸ்வரி இங்கே வந்திருக்கிறத பார்த்துட்றாங்க. கதிர் அங்கே பார்த்தியா, புவனேஸ்வரி இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவங்க முன்னாடி நிற்கிறாங்க நம்ம மாயா. உடனே என்னம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்டோன்னே, ஏய் நான் யார் தெரியுமா, என் முன்னாடி நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் ஐயோ பாவம்னு உன்னை வந்து அமைதியாக வந்து இருக்கேன், இல்லாட்டி நீ செஞ்ச சதி வேலை என்னால் கோயில்லையே என்ன நடந்திருக்குன்னு உனக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓ இதெல்லாம் நடந்துச்சா, எனக்கெல்லாம் வந்து தெரியவே இல்லை, இவெல்லாம் என்ன பெரிய வில்லின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி புவனேஸ்வரியை கண்ணா அப்படின்னு வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. சரி சரி இவங்க ஏதாவது திட்டம் போடுவாங்க, அது எப்படி இருந்தாலும் முறியடிச்சிருவோம், இல்லை சொதப்பிடும், அதுக்கு டைம் வந்து கொடுக்கணும்ல, சீக்கிரம் கொடுத்தாலே இவங்க தோற்று போயிடுவாங்க, இப்போ வேற ஒன்றுமே இல்லை, சரி சரி ஏதாவது யோசிங்க நாங்கள் மாட்டுக்கும் போகிறோன்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியை அசிங்கப்படுத்திட்டு அங்கேருந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. பார்த்தீங்களா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு, நம்ம நிச்சயம் தனாவை தோக்கடிக்கணும், தனாவை தோக்கடிச்சா மட்டும்தான் நம்மளால் எதுவாக இருந்தாலும் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கங்கே போய் தெரிஞ்சவங்களை வந்து கூட்டிகிட்டு வராங்க. உடனே அவங்க மாட்டுக்கு வராங்க. என்னங்க அப்படின்னு சொல்லும்போது தான் நீங்கள் தனாவை வந்து தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரி மேடம் அவ்வளோதானே, அதுக்கான வாய்ப்பு கம்மி தான், ஆனால் முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், தனா விளையாடக்கூடிய விளையாட்டுனால தான் இருக்குது, சரிங்க நாங்கள் பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயம் தனாக்கு தோற்றுருவான் தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஆட்டம் செமையாக வந்து இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து தனா வந்து மேட்ச் வந்து விளாட்றதுக்காக ரெடியாக வந்து நிற்கிறாங்க. இந்த பக்கம் இன்னொரு பொண்ணு விளாட்றதுக்காக ரெடியாக வந்து நிற்கிறாங்க. அப்படியே கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் தெளிவாக வந்து இருக்கணும், பதட்டப்படாதீங்க, ஈஸியாக நீ விளாண்டாலே வந்து ஜெயிச்சிடலான்னு நம்ம கோச் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தனாவோட கோச். அந்த பக்கம் நீங்கள் தெளிவாக வந்து யோசிக்கணும், அந்த பொண்ணு லேசுப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது, அவள் இது வரைக்கும் தோல்வியே அடைஞ்சதில்லை. கோச் நானும் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், ஈஸியாக ஒவ்வொரு பாயிண்ட்டும் முக்கியம், ஒவ்வொரு பாயிண்ட்டும் கேம் பாயிண்ட்டாக வச்சு விளாடு, அப்படி விளாண்டா நம்ம ஜெயிக்கிறத யாராலையும் எப்பேற்பட்ட விஷயத்தினாலையும் தோக்க முடியாதுன்னு ரெண்டு பேரும் கோச் வந்து சூப்பராக வந்து சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி கோச் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இது எனக்கு கிடைச்ச சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை நான் மிஸ் பண்ண தயாராக இல்லை, நிச்சயம் கதிரோட நான் சேர்ந்து வாழணுன்னா அதுக்கு கண்டிப்பாக அந்த மேட்சை வந்து ஜெயிச்சா மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தனா அப்படியே வந்து மேட்ச் வந்து ஆரம்பிக்குது. இந்த பக்கம் அந்த பக்கம் தனா வந்து சூப்பராக வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் விளாட்றவங்களும் தனா ஈக்குவலாக சூப்பராக அவங்களும் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. மேட்ச் என்ன ரெண்டு பக்கம் வந்து சுவாரஸ்யமாக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு 30-40 ரேலி கிட்ட சூப்பராக வந்து விளாட்றாங்க. தனாக்கு ஒரு பாயிண்ட் வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்து கிடைக்கிறதுக்கு என்ன கஷ்டமாக இருக்கும் போல இருக்கே, தனா போல் அவங்களும் சூப்பராக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் அதுவும் எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சுவாரஸ்யமாக ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறப்ப 2-3 பாயிண்ட் வந்து தனாவை தோக்கடிக்கிற மாதிரியே ஒருத்தவங்க வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம புவனேஸ்வரி வந்து பேசுனாங்களே, உடனே இது என்ன அப்படி ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரிலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லும்போது அதெல்லாம் இல்லைம்மா நான் கரெக்டாக தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை இது எல்லாம் புவனேஸ்வரியோட சதி திட்டமாக இருக்குமோ, நிச்சயம் இது தனாக்கு தான் கிடைக்க வேண்டியது, ஆனால் ஸ்கோரை தூக்கி அந்த பக்கம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இது சரியில்லையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கோச்சும் வந்து செமையாக வந்து கடுப்பாக வராங்க, நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்புன்னு.
நாங்கள் செய்கிறதெல்லாம் கரெக்டு தாம்மா, நீங்கள் எனக்கு வந்து சொல்லித்தரீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்படிங்களான்னு சொல்லி வீடியோ ஆதாரத்தை பார்ப்போமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் இல்லைம்மா, சும்மானு ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க. இந்த கேம் விளாட்றதுன்னா விளாடுங்க, இல்லாட்டி நீங்கள் இங்கேருந்து போகலாம், எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை நான் விளாட்றேன், நான் பார்த்துக்கிறேன். ஏ இப்படியே போச்சுன்னா நீ தோற்று போயிடுவ. இல்லை நான் தோக்க மாட்டேன், என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு தானா பேசுகிறேன். மாயாவும் வராங்க. இது எல்லாம் சதி திட்டம் தெரிஞ்சோன்னே உன்னை தோக்கடிக்கணும் தான் புவனேஸ்வரி இது மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா. இது சதி தான், இந்த சதியும் சேர்த்து தான் நீ ஜெயிக்கணும். அப்படி ஜெயிச்சாதான் நீயும் உன் ஹஸ்பண்டும் நிம்மதியாக வந்து இருக்க முடியும். பார்த்துக்க. இனிமேட்டு நீ ஒவ்வொரு பாயிண்ட்டும் கடைசி பாயிண்ட்டாக நினச்சி சூப்பராக வந்து விளையாடணும். தானா இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, சதி செஞ்செல்லாம் ஜெயிக்க முடியாது, நீ சூப்பராக வந்து விளையாடுவ, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு மாயா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க தனா கிட்ட.